இது ஒரு ஆண் ஜாதகம், மேச லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அப்ப நாற்பத்தி மூணு வயசுக்கு முடிஞ்சு நாற்பத்தி நாலு வயசு. இப்ப நடப்பு வந்து புதன் திசை புதன் புத்தி. பிறக்கும் போது மேச லக்னம், ஆஹ் துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு. அப்ப ராகு திசை இருப்பு ஒரு ஆறு வருஷம் இருப்பு இருந்திருக்கும் போது பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிடுவோம். கற்க அமைப்பை பார்த்துக்கிடுங்க எப்படின்னு இருக்குது. லக்னாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல சனி கூட சேர்க்கல. ரெண்டுக்கு அதிபதி சுக்கிரன் பதினோராம் இடத்துல ராகு சாரை வாங்கி மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார். ரைட்டு. அஞ்சுக்கு அதிபதி சூரியன் பன்னெண்டாம் இடத்துல புதனுடைய சேர்க்கையில. இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். சரி, ஓவராலா இந்த குரு திசை வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்கலாமா? நம்ம போன வீடியோக்கள் மொத மொதல் வீடியோக்கள் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கும்போது என்ன எடுத்திருந்தேன், எந்த கிரகம் யாருடைய வீட்டுல உட்காந்தா எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இப்போ மேச லக்கணத்துக்கு அடுத்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டான குரு திசை இல்லையா? குரு ஏழுல உட்கார்ந்துருக்கிறார், நல்ல விஷயம் தானே. பாக்கியாதிபதி கேந்திரத்துல உட்கார்ந்தா நல்ல விஷயம். கூட சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார், சுகஸ்தானாதிபதி, அவரும் ஒரு கேந்திரம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்துல இருந்தா யோகம். குரு பன்னெண்டுக்கு அதிபதி ஒன்பதுக்கு அதிபதியாக இருந்தாலும் அவரும் ஒரு யோகாதிபதி. சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார், சுக்கிரனும் அவருக்கு மறையல, பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார், அவர் பார்வையில இருக்கிறார். இவருக்கு சாரம் கொடுத்தது ராகு, அவர் பார்வையில தான் இருக்கிறார். ஏன்னா சார பரிவர்த்தனை ஒண்ணு வருது. சார பரிவர்த்தனை ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தாலும் பார்வையில சிக்கிறார். அப்ப எப்படி ராகுடைய பலனும் இந்த வீட்டுடைய பலனையும் தான் கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். ஆறு வயசுல இருந்து பதினாறு வருஷம் குரு திசை என்ன மாதிரி எல்லாம் கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம்? கெஸிங் புரியுதா? யாராச்சும் சொல்ல முடியுமா என்ன கொடுக்கலாம்? அதிபதிகள் சுபர் பாவராயினும் மிஞ்சு பலன் செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது விதி. ஒன்பதுக்கு அதிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து திசையை நடத்தினா யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜோதிட விதி, அதன்படி தான் நம்ம படிச்சிருக்கிறோம். சரியா? ஆனா நம்ம கொஞ்சம் எப்படி பாக்குறோம்னா, பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான வேலையும் செய்யணும். சரியா? அதையும் பார்க்கணும். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு உண்டான வேலையும் செய்யணும், இருந்த இடத்தின் இருந்த இடத்தின் வாயிலாக செய்யணும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடும்.
இருக்கணும்.
நம்ம ஸ்டீலுக்கு இதை லக்னமா போடும்போது லக்னாதிபதி எங்க போயிருக்கிறார், அதே மாதிரி இந்த இடத்துக்கு லக்னாதிபதி எங்க போயிருக்கிறாருங்கிற ஒரு பார்வை பார்க்கணும். இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்தா என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை உண்டு. லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போயிட்டார். அது நம்ம எடுக்கிற மெத்தட் படி ஆறாம் இடம் புதனுடைய வீடு, காதல் கிரகத்துடைய வீடு.
ம்.
கூட உட்கார்ந்து இருக்கிறது சனி, பதினோராம் அதிபதி, அஞ்சும் பதினொன்னு காதல் ஸ்தானாதிபதி.
சனி.
சரியா? அப்ப ஒரு காதல் ஸ்தானாதிபதியோட காதல் கிரகத்துடைய வீட்டுல சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். வீடு கொடுத்த புதன் அஞ்சுக்கு அதிபதி சூரியனோட சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார்.
ம்.
கரெக்டா? அஞ்சாம் இடமும் காதல் ஸ்தானம். வீடு கொடுத்தவர் காதல் கிரகம். அவர் வந்து அஞ்சுக்கு அதிபதி சேர்க்கையில உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் கூட சேர்க்கையில இருக்கிற பதினொன்னுக்கு அதிபதியான சனியுடைய சேர்க்கையில இருக்கிறாரு. நாலு பேர் நேருக்கு நேரா பாத்துக்கிட்டாங்கன்னா இவருக்கு காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, விவகாரம், பஞ்சாயத்து இவர் வாழ்க்கையில உண்டு அப்படிங்கிறது பிறப்பு லக்கணம்.
ம்.
கரெக்டா?
கரெக்ட்டு.
இது பிறப்பு லக்கண ரீதியா. அது எப்போ வரும்? எப்பயோ வரும் அப்படின்னா இந்த திசையில வராது, குரு திசையில வராதே. ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதி, பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்தை வந்து கொடுப்பாரு, எவ்வளோ கெடுக்க மாட்டார் அப்படின்னா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போச்சு. இப்ப பாருங்க, இதை லக்கணமா வைக்கிறோம். சரியா? ஒரு கோடு மட்டும் போட்டு காட்டுறேன். இதை லக்கணமா வைக்கிறோம் அடையாளத்துக்கு. இப்பதான் சொல்றேன், ஒவ்வொரு திசைக்கும் லக்னத்தை மாத்தும் போது லக்னாதிபதியோட நிலைமையை பிடிச்சிங்கன்னு தெரிஞ்சு போகும். லக்னாதிபதி சுக்கிரன் அஞ்சாம் இடம் காதல் ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். யாருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறார்? ராகுடைய நட்சத்திரம். ராகு ஒன்பதாம் இடத்துல, புதனுடைய வீடு. குருவும் ராகுவும் சார பரிவர்த்தனை வாங்கும்போது அது சுயசாரம். சுயசாரம்னா புதனாவே மாறிடுவார். அப்ப காதல் கிரகமாவே மாறிடுவார். அந்த புதன் பன்னெண்டாம் அதிபதி கூட. சரியா? சரி, ஓகே. நம்மள்ட்ட போனா யாரை போய் தொடுவாரு? புதனையும் சூரியனையும் தான் தொடுவார். அப்போ அங்கவும் மோசம். சனியுடைய வீட்டுல உட்காந்து ஆஹ் இருக்கிறாருன்னா அப்ப என்ன மாதிரி பண்ணும்? குரு பார்வை வாங்குறாரு, சந்திரனுடைய சேர்க்கையில வர்றாரு திரிகோணத்துல. சந்திரன் குரு இவங்கெல்லாம் தொடர்பு வந்தா திருமணத்துக்கு முன்பு தப்பு பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுத்த விதி. லக்கணாதிபதி அஞ்சாம் இடத்துல போனா பெயர் புகழ் கௌரவத்தை கொடுப்பாரா கெடுப்பாரா அப்படிங்கிறதுக்கு என்ன விதினா, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் வச்சுதான் இருக்கு. சரியா? லக்னாதிபதி நம்ம சுக்கிரன் எடுக்கிறோம், அவருக்கு வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்துக்கு போனா அவமானம். கரெக்டா? அவருக்கு வீடு கொடுத்தவர், இதைத்தான் லக்னாதிபதினு பிடிக்கிறோம்.
கரெக்ட்டா.
லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் எட்டாம் இடத்துக்கு போயிட்டா அவமானம். என்ன வகையில அவமானம் அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். ராகுடைய நட்சத்திரம், ராகு சுயசாரம் வாங்கும்போது காதல் மூலியமாக அவமானம் அப்படின்னு பிடிச்சிக்கலாம். இதை பிடிச்சிட்டு இப்ப குரு தசை நடக்கிறாரு. மூணுக்கு ஆறுக்கு அதிபதி. அப்ப மூணாம் இடங்கிறது முயற்சி, ஆறாம் இடம் உத்தியோகம்னா உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணி வெளிநாட்டுக்கு போலாம்ல. நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டு. ஏன்னா பிறப்பு லக்கணத்துக்கு பன்னெண்டுக்கு அதிபதியே குரு தான். வெளிநாட்டுக்கு போகலாம், ஒரு உழைப்புக்காக உத்தியோகத்துக்காக போகலாம். ஆனா இங்கேயும் பாருங்க, மூணு ஆறு அதே உத்தியோகம் தான் காட்டுது. முயற்சி பண்ணி ஒரு உத்தியோகத்துக்கு வேலைக்கு போகலாம், படிச்சு முடிச்ச உடனே ஒரு டிகிரி வாங்கலாம்னா இவர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாரு? பதினெட்டு வயசு பதினெட்டு வயசுல ஒரு குழந்தைக்கு தந்தை ஆயிட்டார். எப்படி? அன்னைக்கு ஒரு பெண்ணை பார்த்தோமா, பதினாறு வயசு பெண், ஞாபகம் இருக்கா? யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க.
ஆமா சார்.
ஆஹ் பதினாறு வயசு பெண்ணை பார்த்தோம்ல, அந்த அந்த பெண்ணுடைய கணவர் இவர்.
ஆமா. ம்.
பெண் ஜாதகத்துல மட்டும்தான் எடுக்க முடியுமானா ஆண் ஜாதகத்திலையும் எடுக்க முடியும். படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பிளஸ் டூ முடிச்சு அந்த பரீட்சை லீவுல அந்த பெண் வேலை மோகத்துல தப்பு பண்ணிட்டாரு. எப்படி பண்ணாரு பாப்போமா? குரு திசை நடந்திருக்கு, வீடு கொடுத்த ஒரு அஞ்சாம் இடம், சாரம் கொடுத்த ஒரு ராகு சார பரிவர்த்தனை. அப்ப புதனை போல ஆக்டிவேட்டு, பன்னெண்டாம் இடம் இயங்குது. கரெக்டா? ராகு புதனை போல செயல்பட்டா பன்னெண்டாம் இடத்தை இயக்கணுமா?
ம்.
ஆமா சார்.
ம், அதை சொல்லுங்க. கூட உட்கார்ந்து இருக்கிறது யாரு?
ஓ!
சந்திரன்.
ம்.
ஓகே.
எந்த ஒரு கிரகமும் சுக்கிரன், எந்த ஒரு கிரகமும் சுக்கிரன் வீட்டுல உட்கார்ந்தா உணர்ச்சியை தூண்டும், புதன் வீடுகளை உட்கார்ந்தா காதலை கொடுக்கும், சந்திரனுடைய வீட்டுல இருந்தா மனசையும் உடம்பையும் கெடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய விதி.
சந்திரன். ம்.
இதுல சந்திரனுடைய சேர்க்கையோ சுக்கிரனுடைய சேர்க்கையோ புதனுடைய சேர்க்கையோ வந்தால் ரொம்ப மோசம், ரொம்ப கவனம்னு சொன்னேன்.
<unintelligible>
உட்கார்ந்து இருக்கிறது குருவுடைய வீடு, சேர்க்கை பெற்றது சந்திரனுடைய சேர்க்கை. அவர் சுக்கிரனை பார்க்கவும் செய்யறாரு. வாங்கியிருக்கிறது ராகுடைய நட்சத்திரம், ராகு புதனாவே மாறி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்ப அவரையும் பார்க்கிறாரு. அப்ப புதன் சுக்கிரன் புதன் ஆஹ் சுக்கிரன் புதன் சந்திரன் தொடர்பு வந்தா இங்கேயும் தொடர்பு. ஏன்னா அந்த புதனே பன்னெண்டு அதிபதி போல மாறுவார். எங்கேயுமே சொல்றேன், குரு சம்பந்தம் இல்லாம தாம்பத்தியம் இல்லை. அது முறைப்படியோ முறையற்றதோ குரு சம்பந்தப்பட்ட தாம்பத்தியம் கிடைச்சிடும். செவ்வாய் தொடர்பு இல்லை இவருக்கு, பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறத மறைவு மறைவா மறைஞ்சாதானே இருக்கிறாரு. அதனாலதான் திருமணம் முதல்ல வரல, திருமணம் முதல்ல வரல. இந்த குரு செவ்வாயோட நட்சத்திரத்தை இங்க வாங்கியிருந்தார், சித்திரையில இருந்திருந்தாருன்னா கல்யாணம் முடிச்சுதான் முறைப்படிதான் தாம்பத்தியம். இதெல்லாம் எந்த யூடியூப்லயும் பார்க்க முடியாது, எந்த புக்லையும் விதி கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப பன்னெண்டாம் இடத்தை அதிபதி தொடர்பு வந்துட்டா தாம்பத்தியம். ஏன்னா ராகுவே பன்னெண்டாம் அதிபதி போலதான் மாறி உட்கார்ந்துருக்கிறார் புதனை போலயே. சரி, புதன் என்னெல்லாம் கொடுப்பாரோ அதைத்தான் அந்த ராகு கொடுக்க போறாரு. புதன் என்னெல்லாம் கொடுப்பாரு? சூரியன் கூட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த இடத்துக்கு பதினோராம் அதிபதியா காதல் ஸ்தான அதிபதியா, புதன் காதல் கரகமா, சூரியன் ஆன்மா காரகனா, குரு புத்திர காரகனா. ஒரு க ஒரு குழந்தை உருவாகிறதுக்கு கரு உருவாகிறதுக்கு சூரியன் தான் காரணம். குழந்தை வந்து புத்திர காரகன்னா, சரி குரு வந்து புத்திர காரகனா, எத்தனை குழந்தை, எப்படிப்பட்ட குழந்தை, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் குருவை வழிய. குழந்தை கடை உருவாகிறதுக்கு கரு உருவாகிறதுக்கு காரணமாக வர்றது சூரியன் தான். அந்த சூரியன் கூடயே புதன் சேர்ந்து உட்காந்தா அந்த பலனும் சேர்ந்து தான் கிடைக்குது. ஏன்னா ராகு கேதுக்கு மத்தியில இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலனை எல்லாம் எடுத்து அவங்களே கொடுப்பாங்கல்ல, அப்ப அந்த பலனும் சேர்ந்துதான் இங்க இருந்தது. அப்படிங்கிற பட்சத்துல இவர் பதினெட்டு வயசுல தப்பு பண்ணிட்டார். அந்த பெண்ணிட்ட சத்தம் இல்லாம இருந்துட்டாரு. அந்த பொண்ணுக்கு டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் அடிச்சு புடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. குழந்தை பிறந்த மறு மாசத்துக்கு அப்புறம் தான் கல்யாணம். எப்படி இதெல்லாம் எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு திசையில எந்த புத்தியில நடந்திருக்கும் கெஸ் பண்ண முடியுமா? எங்க யாராச்சும் ஒரு ஆள் கெஸ் பண்ணிட்டீங்கன்னா பார்க்கலாம். வருஷத்தை கணக்கு பண்ணி என்ன புத்தியா இருக்கும் அப்படின்னு போறீங்களா?
குரு தசை சந்திர புத்தியா இருக்கும் சார்.
வெரி குட், அவ்வளவுதான் அவ்வளவுதான். இந்த வருஷத்தை கணக்கு பண்ணீங்கன்னா அதான் போகும். வயசு பதினெட்டு வயசுன்னு சொன்னதுனால சொல்றேன்.
ம்.
சந்திர புத்தியில தான் வந்து அந்த தப்பு நடந்தது. சந்திரன் தான் மனசையும் உடம்பையும் கெடுப்பாருன்னு சொன்னல.
ம், சரி.
மத்த நேரம் புதன்னா வெறும் காதலை மட்டும் தூண்டுவாரு, அது க ஒருதலை காதலா கூட போயிடலாம். சுக்கிரன்னா உணர்ச்சியை மட்டும் தூண்டுவாரு, அது நான் நேற்றைய சொன்ன மாதிரி சுய இன்பத்தோட போயிடலாம். சந்திரன் எங்க சம்மந்தப்படுறாரோ, குரு எங்க சம்மந்தப்படுறாரோ அங்க தாம்பத்தியம் நடக்கும். இங்க குருவும் சந்திரனும் சேர்ந்தா என்னெல்லாம் யோகம் சொல்றோம். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் இல்லையா?
சரி.
இவ்வளவு யோகத்தை சொல்றோம், ஹம்ச யோகம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றோம். ஆனா இந்த தப்புக்கு இல்லீகல் தொடர்புக்கு இது ஒரு காரணம். அதனாலதான் காலபுருஷனுக்கு நாலாம் இடத்த அதிபதி சுகஸ்தானாதிபதியா சந்திரனை வச்சிருக்கிறாங்க. சந்திரன் மனசையும் உடம்பையும் கெடுப்பார். காலபுருஷனுக்கு பன்னெண்டு அதிபதியா குரு வச்சிருக்கிறாங்க, அயன சயன போகத்தை கொடுப்பார். ரெண்டு சுகஸ்தானாதிபதிகளா வரக்கூடியதே சந்திரனும் குருவும் தான். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். காலபுருஷ தத்துவத்தை நம்ம மறந்துடுறோம். எதை எந்த இடத்துல கொண்டு வந்து இணைக்கணுங்கிறத மறந்துடுறோம். அல்லது அது எப்பயுமே பெர்மனண்டா உள்ளது, அது இந்த தசா புத்திக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறத மறந்துடுறோம். அப்படிங்கும்போது இங்க சந்திரனும் குருவும் சேரும்போது அது சுக்கிரனாக சுக்கிரனுடைய வீடாக இருக்கும்போது ராகுடைய நட்சத்திரம் வாங்கும்போது ராகு இங்க சுயசாரம் வாங்கி புதனை போலயே இருக்கும்போது இவருக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனும் அவருக்கு பார்வையிலே சிக்கும்போது இந்த தவறு நடந்திருக்கு. அன்னைக்கு பெண் ஜாதகத்தை பேசணும், இன்னைக்கு ஆண் ஜாதகத்தையும் நிரூபிக்கணும் காமிக்கணுங்கிறக்காக தான் கொண்டு வந்திருக்கிறேன். ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த ஜாதகத்தை இப்ப அதுக்கு அடுத்து போட்டு காட்டுறேன். அப்ப சந்திரனுடைய புத்தியில மனசு உடம்பு கெட்டு போகுது, எல்லை மீறுறாங்க, தப்பு பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்து செவ்வாய் புத்தியில தான் செவ்வாய் சம்பந்தப்படாம திருமணம் நடக்காதுன்னு சொன்னோம் இல்லையா? அடுத்த புத்தி செவ்வாய் புத்தின்னு வரும்போது அடிச்சு பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் கெடுக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விதிப்படி சொல்லுவாங்க. ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சு போனாரு, எதுவும் பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா வக்கரமா இருக்காரு, பிரச்சனை கொடுக்க கூடாது. பரிவர்த்தனை யோகம், அப்ப யோகமா தான்ப்பா வேலை செய்யணும் அப்படின்னா பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் தேதி ஆட்சி பலம் பெற்ற நிலைமையில இருந்தா கௌரவம் புகழ் கிடைக்கணும், பாதிக்கக்கூடாது. இப்படிக்கு யாரு சுக்கிரனா லக்னாதிபதி. லக்னாதிபதி சுக்கிரனும் ஒன்பதுக்கு அதிபதி சனியும் தான் பரிவர்த்தனை ஆயிக்கிறாங்க, கெடுக்கக்கூடாது. சரி, சனி இப்ப கரெக்டா இப்ப பாக்கியாதிபதி திசையே நடக்குது. பரிவர்த்தனால ஒன்பதாம் இடத்துக்கே போனா பாக்கியத்தை தான் கொடுக்கணுமே ஒழிய பிரச்சனை பண்ணக்கூடாது. ஆனா நம்ம ஸ்டைல் படி இதை லக்னமா வைக்கிறோம். அங்கேயும் லக்னாதிபதி சுக்கிரன் தான், இங்கேயும் லக்னாதிபதி சுக்கிரன் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. லக்னாதிபதி சுக்கிரன் இந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா இது நாலாம் இடமா சுகஸ்தானத்தை இயக்குறாரு. ஏதோ ஒரு சுகம் இருக்குது. அந்த ஆண் ஜாதகத்தை பார்க்கும்போது இதே இடம் தான். லக்னாதிபதி சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தா காதல்ங்கிறது தெளிவா காமிச்சிருச்சு, தெளிவா காமிச்சிருச்சு. இங்க இடத்துல போகும்போது நாலாம் இடம் அப்படிங்கும்போது இது என்ன சொல்லலாம்? நாலாம் இடத்துல வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து அப்படிலாம் இடத்துல சுகம் அப்படிங்கிறத இதுல எதை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்த வச்சு பார்க்கும்போது இந்த இடத்த வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்குங்க. முக்கியமான பாயிண்ட்.
இந்த லக்னமா வச்சு பார்க்கும்போது லக்னாதிபதி இங்க இருந்தார், சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருந்தார். கௌரவம் கொடுக்கலாம், புகழ் கிடைக்கலாம், குழந்தை கிடைக்கலாம், ஏதோ ஒண்ணு கிடைக்கலாம்ங்கிற மாதிரி போனதுல போச்சு. இங்க நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் லக்னாதிபதி சுக்கிரன். தசாநாதன் யாரு? நாலுக்கு அஞ்சுக்கு அதிபதி. என்ன கொடுப்பார்? இந்த இடத்துக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதி பாக்கியத்தை கொடுக்கலாம், ஒரு ஜீவனத்தை கொடுக்கலாம். சனினா தொழில்காரகன், தொழிலை கொடுக்கலாம்னு இதன்படி போகும் இல்லையா? எல்லாருடைய கண் பார்வையும் அப்படித்தான் போகும். ஒன்பதுக்கும் பத்துக்கு அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துக்கு போனா உத்தியோகத்துக்கு போகணும். அந்த பொண்ணு கொஞ்சம் வயசுலயே படிச்சு முடிச்சுட்டு பத்தாவதுக்கு மேல வந்து வேலைக்கு போயிட்டா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தாட் போகும். இங்க இருந்து பார்க்கும்போது நாலு அஞ்சு, அஞ்சாம் இடத்துக்கும் திரிகோணத்துல போறார், நாலாம் இடத்துக்கும் பரிவர்த்தனை ஆகுறாருன்னா நாலு அஞ்சைத்தான் இந்த இடத்துல உட்காந்து இயக்க போறார். நாலாம் இடம் சுகம், அஞ்சாம் இடம் காதல் அப்படிங்கிறத சொல்றோம். இங்கேயும் பாருங்க, உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டுல உட்கார்ந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் அது வயசு கோளாறாக இருந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். வயசு பசங்களா இருந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். கூட செவ்வாய் பிடிவாதத்தை சொல்லக்கூடிய முரட்ட தைரியத்தை சொல்லக்கூடிய செவ்வாயுடைய சேர்க்கையில உட்கார்ந்துருக்கும் போது அந்த ஒரு இது கிடைக்குது. என்ன, இந்த இடத்துக்கு செவ்வாய் ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உண்டான வேலை செய்யணும்னா இந்த இடத்துல ரெண்டுக்கும் உண்டான ஏழுக்கு உண்டான வேலை செய்யறார். அப்ப ஏழாம் இடங்கிறது ஒரு சவகாசத்தை கொடுக்குது. நாலாம் ஏழாம் இடங்கிறது லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர், நண்பர்கள், இதெல்லாம் வரும்போது ஒரு பழக்க வழக்கத்தை உண்டு பண்ணுது. செவ்வாய் ஏழுக்கு அதிபதியோட பண்றார். வக்கரம் பெற்றிருக்கார், வக்கரம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று வக்கரம் பெற்றால் நீசம் எடுக்கக்கூடாது. ஆஹ் ஒரு வித்தியாசமான கோணம் அல்லது வக்கர புத்தி அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். வக்கர புத்தி எடுத்தா பின்னோக்கி தான் போகும். போனா யாரை போய் தொடுவாருன்னா அதே சுக்கிரன் வீட்டுல உட்காந்துட்டு ராகுவை தான் போய் தொடுறாருன்னா அங்க தவறான சேர்க்கை நடக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். சரி, இந்த இடத்துக்கு லக்னாதிபதியுடைய நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல யாருடைய நட்சத்திரம்? அவருக்கு ஆகாத சந்திரனுடைய நட்சத்திரம். தப்பு தானே? சரி, இவருக்கு யாருடைய தொடர்புலாம் வந்திருக்குது? சந்திரன் புதன் தொடர்பு. உட்கார்ந்து இருக்கிறது சுக்கிரனுடைய வீடு, கரெக்டா? கூட உட்கார்ந்து இருக்கிறது சூரியன் வர. சூரியன் சம்பந்தம் இல்லாம கரு உருவாகாது, சரியா? அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை மீட்டிங் முடிஞ்சவனைய நம்ம ஹேமா மேடம் தான் கேட்டிருந்தாங்க, சூரியன் இல்லைன்னா அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாங்க. சூரியன் இல்லைன்னா குழந்தை கிடைக்காது, கரு உருவாகாது, தப்பு நடக்கும், அதோட போயிருக்கும். சந்திரன் இல்லைன்னா, சந்திரன்னா ஒன் சைடு காதலா போயிடும், ஒண்ணு நாள் அழிச்சிட்டு வருவோம். சூரியன் இல்லைன்னா கரு உருவாகாது, இல்லீகல் கான்டாக்ட் இருக்கும், தப்பு பண்ணுவாங்க, ஆனா கரு உருவாகாது. சந்திரன் அழிச்சிட்டோம். ஒன் சைடு லவ் மட்டும்தான், சரியா? ஒன் சைடு லவ் மட்டும்தான். அது ஃபெயிலியர் ஆகலாம், சக்சஸ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி போகும். ரீசெண்டான லவ்வா போகும். அதை வீட்டுல சொல்லி பெர்மிஷன் வாங்கி அதை பிறகு அவங்களா பார்த்து வீட்டுல பார்த்து கல்யாணம் முடிச்சாங்கன்னா இது முறைப்படியான காதல் திருமணமா போயிடும். இப்படித்தான் பார்க்க சொல்றேன், ஓகேங்களா?
இதை புரிஞ்சுக்கணும். அவங்க கேட்டது நல்ல கேள்வி, அன்னைக்கு கேட்டது நல்ல கேள்வி. இப்படிதான் சொல்றேன். குரு தொடர்பு இல்லாம தாம்பத்தியம் கிடைக்காதுன்னு சொன்னேன். இங்க இருக்கிற ரெண்டு பேரும் யாருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாங்க? குருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்காங்களா? விசாக நட்சத்திரம். இந்த இடத்துல லக்னமா வச்சா எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி ஏதாவது ஒரு அவமானத்தை கொடுக்க போறாரு, அல்லது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு.
லக்னமா வச்சா.
ஏன்னா பதினோராம் அதிபதி லாபாதிபதி இல்லை இந்த லக்னத்துக்கு, லாபாதிபதி பிளஸ் அஷ்டமாதிபதி. ஆனா சுக ரிஷப லக்னத்துக்கு குரு ஆகாதவர் மட்டும்தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? அதன்படி பார்த்தா எட்டாம் இடத்துலயே உட்காந்தா எட்டுல எட்டுக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்றா ஆயிலையும் தீர்க்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கணும். வாங்கியிருக்கிறது லக்னாதிபதியோடைய குரு, இது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை தான் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம், லாபத்தை கொடுக்கலாம். எட்டாம் இடம் விபத்து கண்டன் கூட சொல்லுங்களேன். ஏன்னா சனி செவ்வாய் பார்வை வாங்குறாருல, அதனால ஒரு விபத்து கண்டம் கூட சொல்லுங்களேன். அப்படி போலாம்ல. அப்படி இல்லாம இதை லக்னமா வைக்கும் போதுதான் ஆறாம் இடம் வம்பு வழக்கு, கடன் நோய், எதிரி வம்பு வழக்கு, பஞ்சாயத்து அப்படிங்கிறதையும் எடுக்க முடியும் இல்லையா? குரு சம்பந்தம் இல்லாம காலபுருஷனுக்கு பன்னெண்டு கதி குரு குரு தொடர்பு இல்லாம தாம்பத்தியம் ஏற்படாது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இவங்களுக்கு சூரியன் திரிகோணத்துல தொடர்பு வந்தது, கருவை உருவாக்கி கொடுத்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் குருவுடைய நட்சத்திரமே வாங்கினதுனால அந்த கருவை உருவாக்கி கொடுத்துருச்சு. அதுலயும் குறிப்பா பாருங்க, கேது புத்தியிலே கருவை உருவாக்கி கொடுத்துருச்சு. கேது கருவை தடை தானப்பா பொண்ணு, எப்படி தடை கொடுக்கும் அப்படின்னா, இந்த ராகுக்கும் கேதுக்கும் மத்தியம பகுதிங்கிறது இதுவும் இதுவும் கரெக்டா? இந்த இடத்துல எந்த கரகம் இருந்தாலும் அதோடைய பலன் எடுத்து கொடுக்கும், அவங்களுடைய பலன் எடுத்து கொடுத்தோம். கேது புத்தி நடந்தப்பத்தான் இந்த த இந்த சம்பவமே நடந்தது. கேது யாரை போல செயல்படுவார்? வீடு கொடுத்த செவ்வாயை போலையும், சாரம் கொடுத்தது யாரு? புதனை போலையும் செயல்படுவார். வீடு கொடுத்த செவ்வாய் சுக்கிரனின் வீட்டில், சாரம் கொடுத்த புதன் சனியுடைய வீட்டில். இவங்களுக்கு தொடர்பு என்ன? திரிகோண தொடர்பு. அதே தொடர்பு தான். இதுல குரு சு சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை வேற, இவரும் சேர்ந்துக்கிறார். இந்த இடத்துல எத்தனை பேர்? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு கிரகத்துடைய சேர்க்கையும் பலனையும் பிடுங்கி கேது கொடுப்பார். பத்தாக்குறைக்கு குரு ஆஹ் இவங்க வாங்கின சாரமே குரு, இந்த குருவும் சேர்ந்துக்கிறார். அப்போ ஒட்டுமொத்த கிரகத்துடைய பலனையும் பிடுங்கித்தான் கேது கொடுக்குறாருன்னு அர்த்தம். கேது கருவை உருவாக்கி கொடுத்துட்டார் இல்லீகல் முறையில. சூரியனுடைய பலனை எடுத்துக்கிட்டார், சரியா? சந்திரனுடைய பலனை எடுத்துக்கிட்டார், தப்பு பண்ண வச்சுட்டார். புதனுடைய பலன் எடுத்துக்கிட்டார், காதலை கொடுத்துட்டார். செவ்வாயோட பலன் எடுத்துக்கிட்டார், அடிக்கடி சண்டை வந்துடுச்சு. சனி சாக்கடை புத்தி, கலக புத்தி கொடுத்துடுச்சு, எல்லாம் கொடுத்துடுச்சு. குழந்தை உருவாக்கி ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு, அப்புறம் ஒரு மாசம் வெயிட் பண்ணி டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் மறு மாசம் கல்யாணம். இதைத்தான் அன்னைக்கு உங்களுக்கு நான் விளக்கம் எடுத்திருந்தேன். ஹேமா மேடம் கேட்ட மாதிரி ஒவ்வொன்றா இந்த கரகம் இல்லைனா இந்த கரகம் இல்லைனா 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 அப்படியே ஒன்று ஒன்றா குறைச்சிட்டே போக வேண்டியதான். சூரியன் தொடர்பு இல்லை, கரு உருவாக்காது.
அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா குறைச்சிட்டே போக வேண்டியதான். இவங்க ரெண்டு பேரும் குருவோட நட்சத்திரம் வாங்கல, செவ்வாயோட நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. சனி செவ்வாயோட நட்சத்திரமே வாங்கி திசையை நடத்துறாரு. அப்ப கொஞ்சம் வயசுல காலகாலத்துல பிடிச்சி கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. பதினெட்டு வயசு வரைக்கும் வெயிட்டிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க. பதினாறு வயசுல கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க. கல்யாணத்தை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு முறைப்படி திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தாம்பத்தியத்தை அனுபவிக்கும். இந்த மாதிரி அவமானத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துலதான் இந்த மாதிரிலாம் பலன் மாறுபடும். அப்ப நட்சத்திரத்தின் வாயிலாக பலன் வேலை செய்யும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு தகுந்தாப்புல பலன் மாறுபட்டுக்கிட்டே வரும். புரிஞ்சுதுங்களா? அப்ப நம்ம